அப்படிப்பட்ட வெள்ளையம்மா இந்த கண்ணுகளியாத பிள்ளைகள் மேல நீ வந்திருக்கிறது உண்மையினா இது உனக்குண்டான சீரு, உன் அடையாளம்.
ம்
என் வெள்ளையம்மாளுக்கு நாங்க கூட்டுற விருது. வா, அந்த அடையாளத்தை எடுத்தாடமா இல்லையா?
வா சாமி.
இந்த விழா கம்பியாரோட சம்மதம் கட்டுறோமியா?
ஆமாங்க ஐயா, உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை.
அப்புறம் அது ஒரு சங்கட்டம்.
கண்ணி கழியாத கழுத்துல மாங்கம் இல்லாத பெண்ணை மேடை ஏத்தி விருது கொடுக்கிற வழக்கம் நீங்க பார்க்காத விஷயம் இல்லை. உங்கள் சம்மதம் இருந்தால் மேடை ஏத்தலாம். ஊரார்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், விழா கமிட்டியாளர்கள், ஊர் பொதுமக்கள் சம்மதங்களா? மேடை ஏத்துறாங்களா?
சம்மதம்ல?
சம்மதம்னா கை தட்டலாமே.
கைதட்டு கைதட்டுங்க. ஹலோ ஹலோ ஹலோ,
சந்தோஷ சாமி, ஓடி வா. அப்படியே சண்டாலே கைதட்டு கைதட்டு கைதட்டு.
மேலே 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 ஏத்துங்க, மேலே ஏத்துங்க. எல்லாம் கைதட்டு கைதட்டு எல்லாரும்.
பெருமசாமி, உன்னுடைய அங்காரம்
ஆ
ம்
அந்த பொண்ணு தாங்கணும். வெள்ளையம்மா, உன்னோட சீர் அடையாளம் ஐயா வில்லு கொடுத்துடலாம் இல்லைங்க ஐயா.
ஆ சம்மதம்.
ஏன்னா இதுதான் வழக்கம். வெள்ளையம்மாளுக்கு அந்த பொண்ணு குடிய விட்டு விலகு நேரம் ஒரு கூடாங்கி வச்சு அழைப்பாக.
சரி. ஆ கண்டிப்பாங்க.
ஏன்னா காரணத்தை விளக்கம் சொல்லணுமா இல்லையா? என்னை விட்டு இனம் விரும்பினாக வாழ முடியாம அழிஞ்சாக. அண்ணே பாட்டு எத்தனையோ இன்னும் பாட்டுலாம் இருக்குதுன்னே.
2 நாள் கூட பாட வரனே.
நாடக கதைக்காக தான் கொஞ்சம் பாட்டு பாடுறது.
ம்
இதே மந்தையில வச்சு அழைக்கிற மாட்டோம் தான் ஒரு நாள் பொழுதாகி போயிடும். இவங்க பாட்டு பூரா படிச்சு முடிக்க.
ஆமா
அதுபோல ஒரு குடியில இருந்து அணைஞ்சு வர்றவங்க 15-20 வருஷமாக இருக்கும்.
ம் சரி.
அந்த குடியில அந்த பொண்ணுக்கு மாங்கல்யம் வரம் கூடாம இருக்கும்.
ஆ சரிங்க.
இல்ல மாங்கல்யம் கூடுறவங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கும்.
ஓஹோ.
அது போல இல்லைங்கிற ஒரு வரத்தை கொடுக்க வர்றவங்க அவங்க பூக்காத மரத்தை கூட பூக்க வச்சு பார்த்தவர் என் பாண்டி. அப்படி அந்த வரத்தை கொடுத்து விட்டு அவங்க விலகுற நேரம் எதுன்னா என்னங்க, புருஷ முஞ்சாதி ஒண்ணு சேர்ந்து இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது.
தெய்வமே.
ஏன்னா அவங்க கண்ணிகளிலேயே
ஆ சரி.
சரி,
கழுத்துல தாலி கட்டிக்கிறலையே.
ஆஹா.
அது போல வெள்ளையமா ஆட்டம் வந்துடுச்சுன்னா இந்த வெள்ளிச்சீர் நாங்க கொடுத்தவள வழியில இப்போ நேரத்துல கட்டியிருந்த தாலியை கூட வெள்ளையமா காட்டி வச்சு கொடுத்துட்டு தாண்டா அந்த வெள்ளை அடையாளத்தை எடுக்கணும்.
ஆ சரி. ஓஹோ.
அதுக்காகத்தான்.
ஆ
அது போல நம்ம நான் மேடையில கொடுத்துட முடியாதுல்ல.
ஆமா சாமி.
பொறுமை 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 குறிக்குமாரா போட்டு ஐயா.
அண்ணே இங்க ஒரு நாள் இல்லைங்கண்ணே, கரண்ட்ல வந்துட்டு போச்சுனே.
பொறுமை பொறுமை பொறுமைனே
பாதுகாப்பு வந்து இல்லைங்கண்ணே, சைடில் இல்லைங்கண்ணே.
குறுக்க காட்டி காட்டி.
எல்லாம் கை தட்டுங்கம்மா, சோரா கை தட்டுங்க, கை தட்டு சாமி.
அதுபோல தாலி
ம்
கை தட்டு கை தட்டு எல்லாரும்.
கட்டின பொண்ணுக்கு நம்ம வில்லு கொடுக்க கூடாது.
சரி.
என்னங்க, அடையாளம் கொடுக்க நேரம் தாலி கட்டணும், அதை நம்ம செய்யக்கூடாது.
ஆ சரி சாமி. ஆஹா.
இல்லை, அந்த பாவத்தை நம்ம ஏற்கக்கூடாது.
அந்த பாவ செயல வேணாம் சாமி. ஆமாம்.
அதுக்காகத்தான் தாலி கட்டாத கண்ணிகளியாத பொண்ணுகளுக்கு நம்ம அந்த அடையாளத்தை கொடுக்கறது.
ஆ சரி.
நீ வந்ததைய வெள்ளையம்மான்னா நீ வெள்ளெடுத்து போடுற முறையிலே நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ சரி.
என் வெள்ளையம்மா தானே வா பாக்கலாம், உன்னோட அடையாளத்தை வாங்கிக்க.
ம் ம் வாங்கிக்கோ வெள்ளையம்மா.
உனக்கு உண்டான பாட்டு இன்னும் எத்தனையோ இருக்குது.
வாங்க சாமி.
அந்த பாட்டு நான் பாடுற வெள்ளையம்மா.
அப்படியா? வாங்க வாங்க, மாட்டு கைத்தட்டு.
இப்படிப்பட்ட வெள்ளையம்மா, டேய் காதோடு கருகமணிதாகிய வெள்ளையம்மாளுக்கு தோடு.
ஆ ம் ஓஹோ.
இன்னைக்கு தாண்டா தங்கத்துல தோடு.
சரியா.
கெண்ட கால் தெரிய கண்டாங்கி கருப்பு சேலை வரைஞ்சு கட்டி போன கொண்டதான் போடணும் வெள்ளையம்மா.
ஓஹோ.
அப்படி ஒரு சாஞ்ச கொண்ட போட்டு அவ தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வருவதற்காக இந்த வெள்ளச்சாமி மதுரை மார்க்கெட்டு போய் வாங்கி வந்து கொடுப்பேன்.
ஆ சரி. ஆ ஆ என்னங்க?
இன்னைக்கும் சரி அன்னைக்கும் சரி என் வெள்ளையம்மா என்கிட்ட கடைசி முறையா கேட்டது ஒரு வார்த்தை, வெள்ளச்சாமி உன் கையால எனக்கு ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுயான்னு.
சரி. ஆ என்ன வார்த்தை? மல்லிகைப்பூ.
அதை வாங்குற நேரம்தான் எங்க உசுறு அழிஞ்சது, எங்க கட்ட அழிஞ்சது.
ஆ சரிங்க. அப்படியா?
அப்படிப்பட்ட வெள்ளையம்மா ஓய் ஆமாங்க.
வெள்ளச்சாமி, நீ மதுரைக்காரன் தானே? மதுரை மல்லி மதுரை மல்லி வெறுவாயில முளம் போடுறீங்களே, அப்படி எத்தனை முழங்க வாங்கிட்டு வந்தீங்க?
சரி கடிக்குதுடா. அடி ஒரு மூண மல்லிகைப்பூ உனக்கெத்த வட்டியாரோ நான் பயிர வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, நான் பயிர வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடிய வெள்ளையம்மா.
ஆமா ரசா. நீ வெள்ளையம்மா, நீ வெள்ளையம்மா, வெள்ளையம்மா.
ஒரு முழ மல்லிகைப்பூ உனக்கெத்த வட்டியானோ, ஒரு முழ மல்லிகைப்பூ உனக்கெத்த வட்டியானோ, ஆசைப்பட்டு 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 வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசையோட வச்சு கடி வெள்ளையம்மா.
ஆமா ரசா. ஏய், ஒரு மலை மல்லிகைப்பூ உனக்கு ஒட்டி ஆனம், ஒரு மலை மல்லிகைப்பூ உனக்கு ஒட்டி ஆனம், ஆசைப்பட்டு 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 வாங்கி நண்டி வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சிக்கடி வெள்ளையம்மா,
ஏய் வெள்ளையம்மா, ஆஹா, ஏய் ஏ வெள்ளையம்மா, உங்காதோரம் மங்கிடத்தாங்கர்கமணி கட்டியடி,
காதோரம் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி,
காதோரம் மங்கிடத்தாங்கர்கமணி கட்டியடி, கடகடைய தேடு ரெண்டு வெள்ளையம்மா, கடகடைய தேடு ரெண்டு வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
காதோரம் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, காதோரம் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, கடகடைய தேடி நந்தி வெள்ளையம்மா, காதோரம் வச்சிக்கடி வெள்ளையம்மா,
ம் ம் ஏ ஆஹா, ஏய் வெள்ளையம்மா, உங்கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி,
கத்தி புருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி,
கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி, மேல்மாசி போகி வரைய வெள்ளையம்மா, மேல்மாசி போகி வரைய வெள்ளையம்மா, கண்ணுமைய வாங்கி வார வெள்ளையம்மா.
ஏ ஓ கத்தி புருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி, கத்தி புருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி, மென்னாசி போய் மாறே வெள்ளையம்மா, கண்ணுமைய வச்சிக்கடி வெள்ளையம்மா,
ஏய் பொறுமை பொறுமை சாமி. ஏய் ஆஹா, ஏ வெள்ளையம்மா, ஏய் அருப்பு கோட்டை கருப்பு சேரே அசகில கட்டியடி,
அருப்பு கொண்ட கருப்பு சேலை அசகில கட்டியடி.
அருப்பு கோட்டை கருப்பு சேரே அசகில கட்டியடி, திருப்பத்தூர் கீழே விழுந்துருச்சா?
ஆ அப்படியே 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 உள்ள வாங்க.
பொறுமை பொறுமை சாமி.
ஆமாம், பொறுமை பொறுமை.
தெரியும் இன்னும் எத்தனையோ சீரும் இருக்குது,
ம்
ஆ.
73 சீருக்கு உண்டான பாட்டும் இருக்குது.
சரி சாமி.
அத்தனையும் சொல்லி முடிக்கிறதுக்கு பொழுதாகி போயிடும்.
ஆமா.
அடையாளத்துக்கு கூப்பிட்டோம், அந்த அடையாளத்தை நம்ம கொடுத்தோம்.
சரி. ஆமா.
ஆனா இன்னைக்கு இந்த வெள்ளையமாலை பார்த்துட்டோம்.
ம் சரி.
வந்திருக்கிற அந்த சண்டாளி வெள்ளையமாலை பார்க்கணுமா இல்லையா?
ஆமா.
போதும் சாமி, அடையாளத்தை எடுத்து தொட்டதுக்கு எனக்கு சந்தோஷம்.
ம்
இந்த கூட்டத்துல உன் நீதி இருக்குதுன்னு எனக்கு காட்டி கொடுத்துட்ட. பாண்டி வா சாமி, வா வா வா, நீ வா.
வரலன்னா நம்ம மந்தையில பார்த்துக்கிறலவா சாமி. என்னங்க இப்படி இது போல இந்த நேரம் நான் சொல்றது போல திருநீர் கொடுக்கக்கூடாது.
ம்
சொந்தக்காரங்க பிடிச்சுக்கிறேங்க ஐயா, பிடிச்சுக்க சாமி வந்தவங்களை பிடிங்க. காலை விழுதுற நேரம் இளகுழுங்கா நேரத்தில் பாண்டிமுனி வீடு மற்றும் வருவாக.
ம்
அவர் கையால திருநீர் கொடுப்பாங்க. அப்பொழுது திருநீர் வாங்கிக்கலாம். போதும் வெள்ளையம்மா.
பிடிங்கம்மா, ஆளை பிடிங்க.
அடுத்து எந்த நேரத்துல வா வெள்ளையம்மா வாடா பாண்டினு என்னைக்கு உன்னை வருந்தி அழைக்கிறார்களோ அந்த பொண்ணுக்கு எதுன ஆபத்து வந்தாத்தான் அந்த பொண்ணுகிட்ட வந்து நீ ஆடணும்.
ஆ சரி. ஆ
அது வரைக்கும் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கணும் சாமி.
ம் சரி.
பாண்டி, உன் சொல்லுக்கு நான் கட்டுப்பட்டவன், இந்த நேரம் என் சொல்லு கட்டுப்படணும்.
ஆ சரி.
இது ஏன் வாக்கு இல்லை.
ஆ
அன்னைக்கு தாத்தா வாங்குட 16 வந்த வாக்கு, அந்த வாக்குக்கு நீ கட்டுப்படணும்.
ஆ டேய் ம்
நெல்லு சாமி நெல்லு.
குடு சாமி, எல்லாம் கை தட்டுங்கம்மா, சொர கை தட்டுங்க.
குருசாமி உள்ள. எல்லாம் கை தட்டு கை தட்டு கை தட்டு.
குடு சாமி, ஆளை பிடிங்க, அண்ணே ஆளை பிடிங்க, பிடிங்க, ஆளை பிடிங்க. வாங்கம்மா, சொந்தக்காரன் வாங்க, வந்து பிடிங்க, பிடிச்சி கூட்டு போங்க.
என்ன மூஞ்சில மட்டும் தண்ணி அடிச்சு விடுங்களேன். ஹலோ ஹலோ
உங்களையும் பிடிக்க சொல்லுங்கண்ணே. அப்படியே உட்கார உட்கார உட்காருமா. எல்லாம் தூங்கிறாம அப்படி முன்னாடியே உட்காருங்க. இவ்வளவு கூட்டம் இருக்கிறியே, இந்த கல்லுக்கு அங்கிட்ட உட்காந்துருக்கிறியே, கூட்டம் இருக்கிறதா கொஞ்சமா இருக்கிறதா தெரிய மாட்டேங்குது.
ஹலோ ஹலோ.
அதிகாலை வேலை ஒரு 3 மணிக்கு மேல 4 மணிக்கு பாண்டிமுனி கையில தீப்பந்தம் முடிச்சு அருவாமலை இருந்து ஆடி வருவாரு. அப்பொழுது கேட்கின்ற வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய நேரம். பாண்டிமுனி கையில விதி வாங்கி பூசினால் தங்களை பிடித்த பில்லி சூரியம் காத்து கருப்பு செய்வினை கொலக அத்துவலை பத்து வலை மலையாள மாதிரி கட்டுகள் நோய் நொடிகள் வருகிறது ஐதீகம்.
போதும் சாமி, போதும் பாண்டி.
பொறுமசாமி
அடுத்து எந்த நேரம் ஒன்று அழைக்கிறார்களோ அப்போ வந்தா போதும் சாமி. உனக்கு உண்டான நேரம் ஒழுங்கா நேரம்.
ஆ ஆமா.
அவர் பாண்டி வேடமிட்டு விடும்போது கையில் திருநீர் கொடுப்பாங்க.
பிடிங்கம்மா, பிடிங்க.
ஆ.
உன் சொல்லுக்கு நான் கட்டுப்பட்டவன். நெல்லு பாண்டி, நெல்லு சாமி, நெல்லு.
பொறுமசாமி.
விட்டு நிக்கணும், நின்னுக்க.
அன்பு உள்ளங்கள், நீங்க எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தரீங்களோ.
அப்படி ஆமா சொல்லுங்கண்ணே.